அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு இப்போ எல்லாருமே ஆன்லைனில் வந்து விண்ணப்பம் செஞ்சிட்ருப்பீங்க. இன்று மாலை ஐந்து மணியுடன் ஆன்லைன் விண்ணப்பம் செய்வதற்கான கடைசி தேதி வந்து கொடுத்துருக்காங்க. இதுவரை தேர்விற்கு விண்ணப்பிக்காத ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா இன்று காலையே ஆன்லைனில் வந்து விண்ணப்பம் செய்யுங்க. விண்ணப்பிக்கும் போது சரியான தகவல்களை கொடுத்து விண்ணப்பம் செய்யுங்க. ஏற்கனவே ஆன்லைன் அப்ளிகேஷன் செஞ்சவங்க அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாமே செக் பண்ணுங்கள். உங்களுடைய கேட்டகரி சரியாக கொடுத்துருக்கோமா, நம்மளுடைய பாடங்கள் அதில் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்கோமா, ஆப்ஷன் லாங்குவேஜ் சரியாக கொடுத்துருக்கோமா, மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் கொடுத்துருக்கோமா, சோசியல் கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கணும். ஏதாவது தவறுகள் இருந்ததுன்னா நாளைக்கு நமக்கு எடிட் ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க, ஒரு நான்கு நாட்கள். அப்போ அந்த எடிட் ஆப்ஷனில் ஏதாவது நம்மளுக்கு பிழை இருந்ததுன்னா நம்ம தாராளமாக அதை வந்து சரி செஞ்சுக்கலாம். அதனால் எல்லாருமே உங்களுடைய அப்ளிகேஷனை ஒரு முறை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் பிரிண்ட் அவுட் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் வியூ பண்ணி பார்த்து எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை வந்து வெரிஃபை பண்ணிக்கணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது மிக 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 முக்கியமான ஒன்று. உங்களுக்கே தெரியும், ஒரு தனியார் பள்ளியில் நீங்கள் வந்து இடைநிலை ஆசிரியராகவோ பட்டதாரி ஆசிரியராகவோ பணிபுரியணுனாலும் கூட டெட்டு வந்து கம்பல்சரி பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் நடைமுறையில் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ஃப்யூச்சரில் வந்து இது முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்கேற்ற மாதிரி ஊதியமும் நமக்கு நிர்ணயம் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம எல்லாருமே இந்த எக்ஸாமில் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்கியே ஆகணும். எலிஜிபிலிட்டி மார்க் வாங்குறது மிக மிக சுலபமான ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கு நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து நான் நிச்சயமாக கொடுக்குறேன். எப்படி நம்ம வந்து எளிமையான முறையில் எண்பத்தி ரெண்டு மார்க்கோ இல்லை தொண்ணூறு மார்க்கோ இல்லை அறுபது மார்க் வந்து உங்களுடைய கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம வந்து மினிமம் பாஸ் மார்க் வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறத நான் செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டது, ஏற்கனவே நாங்கள் வந்து டெட்டு பாஸ் பண்ணியிருக்கோம், மறுபடி எழுதணுமான்னு கேட்குறாங்க. அப்படி எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தெளிவாக ஒரு அப்பாயின்மெண்ட்டே இடைநிலை ஆசிரியரில் கொடுத்தாச்சு, பட்டதாரி ஆசிரியர்லையும் ஒரு நியமனம் வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ இனிமேல் இன் ஃபியூச்சர்லையுமே இதே நடைமுறை தான் பின்பற்றுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு முறை தேர்ச்சி பெற்றாலே போதுமானது. இப்போ நமக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வெயிட்டேஜ் மார்க்குன்னு ஒன்று கொடுப்பாங்க. அப்போ ஒரு வருடத்திற்கு ஜீரோ புள்ளி ஐந்து மதிப்பெண்கள், அரை மார்க்கு. இப்போ ஒரு இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த வருஷம் விடுறாங்க அப்படின்னா நமக்கு நீங்கள் எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்களோ அந்த இடைவெளிக்கு வந்து எத்தனை வருடங்கள் இருக்கோ, ஒரு பத்து வருடங்கள் இருக்குது அப்படின்னா அஞ்சு மார்க் வந்து வெயிட்டேஜ் வந்து ஆட் பண்ணுவாங்க. இல்லை நாங்கள் இப்போ தான் வந்து இந்த எக்ஸாமே பாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க் வந்து இன்கேஸ் அடுத்த வருஷம் வந்து நமக்கு ஸ்டார்டிங்கில் எக்ஸாம் வச்சாங்கன்னா ஜீரோ புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, அரை மார்க்கு. அப்போ வெயிட்டேஜ் மார்க்கு தான் மாறும். அதனால் ஏற்கனவே நீங்கள் வந்து டெட்டு பாஸ் பண்ணவங்க அதற்குரிய சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து மறுபடி விண்ணப்பம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ முதல்ல பாஸ் பண்ணீங்களோ அதனுடைய விவரங்கள் கொடுத்து அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும், வெயிட்டேஜ் மார்க் வந்து அதிகமாகும். இல்லை நீங்கள் இந்த வருஷம் கொடுத்து இந்த ஏற்கனவே பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இந்த முறையும் பாஸ் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி அஞ்சில் உள்ளதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க் வந்து வராது. அப்போ நீங்கள் ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவங்க மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் எல்லாருமே ஏற்கனவே டெட்டு பாஸ் பண்ணவங்களா இருந்தீங்கன்னா டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கணும். அப்படி இல்லையா, நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன் ஆனால் என்கிட்ட வந்து சர்டிஃபிகேட் இல்லாதவங்க நமக்கு தான் இப்போ இ சேவை மையம் மூலமாகவே இந்த டூப்ளிகேட் டெட்டு மார்க் ஷீட் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த நியமன தேர்வு அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் வாங்குறத விட இப்போ டெட்டு பாஸ் பண்ணியிருக்கவங்க எல்லாருமே இப்போவே இந்த இடைப்பட்ட நாட்களில் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக ஓரிரு வாரங்களில் நமக்கு கிடைச்சிரும். அதுவே போதுமானது. சரிங்களா? எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு சிவி எப்பவும் வராது. அதன் பிறகு பணியில் சேர்ந்ததுக்கு அப்புறமும் ஜென்யூனஸ் வாங்குறதுக்கும் நமக்கு வந்து எந்த ப்ராப்ளம் வராது. அதனால் முடிந்த அளவுக்கு டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி எல்லாருக்கிட்டுமே இருக்கணும். சரி, இந்த வெயிட்டேஜ் மார்க்கு நம்ம சொல்லிட்டோம், ஒரு வருடத்திற்கு அரை மார்க் கொடுப்பாங்கன்னு சொல்லி. சரி, இந்த வருஷம் தானே நாங்கள் எழுதுகிறோம், இப்போ நாங்கள் எங்களுக்கெல்லாம் வெயிட்டேஜ் மார்க் இருக்காது, அடுத்த முறை இந்த நியமன தேர்வு வச்சாங்கன்னா எங்களெல்லாம் பாஸ் பண்ணி வேலைக்கு வர முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்குள்ளார ஒரு வினா இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயிட்டேஜ் மார்க் அவங்களுக்கு ஒரு அஞ்சு மார்க் இருக்குது, இல்லை ஆறு மார்க் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்வீங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அலட்சியமாக இருக்க மாட்டீங்க. நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் மேக்ஸிமம் மார்க் எடுத்துட்டா என்ன வெயிட்டேஜ் போட்டாலும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்களே. இப்போ நம்ம நூற்றி இருபது மார்க் கட் ஆஃப் வருதுன்னா நம்ம நூற்றி ஐம்பதுக்கு ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் எடுத்துட்டோம்னா நமக்கு எந்த வெயிட்டேஜ் கொடுத்தாலும் நம்மளுக்கு பாதிப்பே இல்லை. அப்போ ரிட்டன் எக்ஸாமில் எடுக்கக்கூடிய மார்க் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. அதை உணர்ந்து இப்போ நீங்கள் பாஸ் பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு காத்துட்ருக்கு, அதை மறந்துடாதீங்க. டெட்டு எப்படியாவது எலிஜிபிலிட்டி மார்க் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி ஆக வேண்டும். ஏற்கனவே டெட்டு பாஸ் பண்ணவங்க உங்களுக்கு கூடுதலாக ஒரு வாய்ப்பு இருக்குது, அடிஷ்னலாக நமக்கு வெயிட்டேஜ் மார்க் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதால இன்னும் மேலும் உங்களுக்குள்ளார ஒரு கான்ஃபிடென்ட் தான் வரணும். நமக்கு இதில் ஒரு அஞ்சு மார்க் ஆறு மார்க் வருது, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நம்ம ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்கலாம். இப்படி தான் ஒவ்வொருத்தவங்களும் உங்களுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் சிந்தனை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ளார ஒரு பெரிய மாற்றம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எது எப்படியோ கண்டிப்பாக இது வரைக்கும் டெட்டு பாஸ் பண்ணாதவங்களாக இருந்தால் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு டெட்டு பாஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் வந்து கண்டிப்பாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் இப்போ நமக்கு நியமன தேர்வு மூலயமா தான் ஆசிரியர் நியமனம் வந்து நடைபெற போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதனால் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம டெட்டு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். டெட்டு பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணால் இடைநிலை ஆசிரியர் தேர்வு எழுதலாம். டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணோன்னா பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமையை பயிற்றுனர் தேர்வு எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இதெல்லாம் நீங்கள் வந்து உணர்ந்து இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு படிப்பதற்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து என்னால் கொண்டு வர முடியும். அனைவருக்கும் மிக்க நன்றி.